கூட்டம், கிராம சபை கூட்டம் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். கிராம சபை கூட்டம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சி, அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சி எதை நோக்கி போகிறது, எவ்வாறெல்லாம் அது அந்த கிராமத்தோட வளர்ச்சிக்கு என்னென்னலாம் நம்ம திட்டமிட வேண்டும் அப்படின்றத பற்றி தான் இந்த கிராம சபை கூட்டம்ன்றது. இப்போ நீங்கள் ஏதோ உட்காந்துருப்பீங்க. இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து என்னென்ன வளர்ச்சிகளை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எழுதியிருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணன் வாசிச்சு காட்டுவாங்க. ஒரு கிராம சபை கூட்டம் என்பது ஒரு கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய தலைமையில தான் நடைபெறணும். தற்சமயம் ஊராட்சி மன்ற பணியானது காலியாக இருப்பதால் செயல் அலுவலர் மூலமாக ஒவ்வொரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தற்சமயம் நம்மளுடைய கிராம வாட்ஸ்அப் குழுவில் வந்து தற்சமயம் அண்ணனுடைய செயல்பாடுகள் வந்து ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப் குழுவில் வந்துக்கிட்டே இருக்கு. அண்ணனுடைய செயல்பாடானது பாராட்டத்தக்க வகையில் தான் இருக்கிறது என்பதை இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி கிராம சபை கூட்டத்தில் வந்து கிராம பொதுமக்களுடைய மேம்படுத்துதல் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கிராம சபை கூட்டத்தில் வந்து 1000 வாக்காளர் மினிமம் வந்து 250 பேராவது கலந்துக்கிறணும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த கிராம சபை கூட்டமே நடைபெறக்கூடாது என்பதுதான் சட்டம். இன்னைக்கு நம்ம கிராமத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா பெருவாரியான உறுப்பினர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு நிறை குறைகள் என்ன அப்படின்றத இந்த தீர்மானம் இல்லை, இப்போ சட்டமன்றமாக இருக்கலாம், பாராளுமன்றமாக இருக்கலாம், நாடாளுமன்றமாக இருக்கலாம், இந்த 3 மன்றங்களிலுமே அவங்க சட்டமாக இயற்றுறதை தான் பொதுமக்கள் பயன்படுத்தி வர்றோம். அதுக்கு இணையானது தான் இந்த கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து கிராமத்தில் உள்ள யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய குறைகளை வந்து இங்கே என்ன நடக்குது உங்களுக்கு தெரியாது, பின்னாடி இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத தான் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாசிச்சு காட்டுவாங்க. வாசிச்சு காட்டுறதுக்கு பின்னாடி அதற்கு பின்னாடி உங்களுடைய குறைகள் நிறைவேற்றப்படலை அப்படின்னா நாங்கள் எங்கள் தெருவில் எங்கள் வீதியில் இந்தந்த மாதிரியான அடிப்படை வசதிகள் எங்களுக்கு இல்லாமல் இருக்கு அப்படின்னு எந்திரிச்சு சொன்னீங்கன்னா அதை அவங்க தீர்மானமாக இன்னைக்கு மற்ற நாள் கூட என்னன்னு தெரியாது, இன்னைக்கு என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றப்படுறாங்களோ அனைத்து தீர்மானங்களையும் நீதிமன்றத்தாலேயோ அரசாங்கத்தாலேயோ எதையுமே செய்ய முடியாது. இன்னைக்கு என்ன தீர்மானம் நிறைவேற்றாங்களோ அதை அப்படியே செயல்படுத்தணும். கிராமத்துடைய வளர்ச்சி மேல்நோக்கி போகணும் அப்படின்றதால தான் ஒவ்வொரு வருடமும் கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. ஒரு கிராம சபை கூட்டம் வந்து வருடத்துக்கு 4 முறை நடைபெறும். என்னென்ன காலம்னா, ஒன்று குடியரசு தினத்தன்னைக்கு, 2 தொழிலாளர் தினத்தன்னைக்கு, 3 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, 4 சுதந்திர தினத்தன்னைக்கு. இந்த 4 வருடத்திற்கு 4 முறை ஏன் நடத்துனாங்கன்னா, 3 மாதத்துக்கு ஒரு 4 மாதத்துக்கு ஒவ்வொரு மாதங்களும் வரும். அந்த 3 மாதத்துல ஒரு கிராமத்துடைய பொதுமக்களுக்கு எந்தெந்த வகையிலலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னென்ன அடிப்படை வசதிகள்லாம் நிறைவேற்றப்படாமல் இருக்கு அப்படிங்கிறத அந்தந்த வார்டுகளில், கிராமங்களில், தெருக்களில், வீதிகளில் இருக்கிறவங்க வந்து என்னுடைய வீதிகளில் இந்த குறை இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வந்து இன்னைக்கு இந்த கிராம சபை கூட்டத்தில் சொல்லி அதை தீர்மானமாக நிறைவேற்றிட்டீங்கன்னா அதை அப்படியே செயல்படுத்தணும் தான் விதி. அதனால இன்னைக்கு வந்து நம்ம கிராமத்துக்கு என்னென்ன குறைகள்லாம் இருக்கின்றது நம்ம கிராம முக்கியஸ்தர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை எழுதியிருக்காங்க. இதை தவிர்த்து நீ உங்களை யாராவது நம்ம தெருக்களிலே வீதிகளில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை நீங்கள் சொல்லிருங்க. அதை தீர்மானமாக நிறைவேற்றப்படுறதுல வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து அதை செயல்படுத்தி உங்களுடைய ஒவ்வொரு தீர்மானங்களும் வந்து நிறைவேற்றப்படும். அதனால வந்து உங்களுடைய குறைகளை இன்னைக்கு என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே தீர்மானம் ஏற்றாங்கன்னா உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். கிராம சபை கூட்டம் கிட்டத்தட்ட நாடாளுமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்றம் இவை ஆகிய மூன்று மன்றங்களில் நிறைவேற்றப்படும் விதிகளை விட இது தலை சிறந்தது. அதனால கிராமத்துடைய வளர்ச்சி தான் ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிற அடிப்படையில் தான் கிராம சபை கூட்டம் வருடத்திற்கு 4 முறை செயல்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி இந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா, கிராமத்துடைய வரவு செலவு கணக்கு, ஒரு கிராமத்துடைய வரவு என்ன, எத்தனை திட்டங்கள் வந்துருந்துச்சு, என்னென்ன செயல்படுத்தியிருக்காங்க, என்னென்ன நம்ம எல்லாம் அது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் ஊராட்சி மன்ற தலைவரோ, ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாத காலங்களில் வட்ட ஊராட்சி செயலரோ அதை உங்களுக்கு வரவு செலவானது முறையாக காண்பிக்கப்பட வேண்டும்.
படிச்சு காட்டணும்னா, படிச்சு காட்டணும்னா ஃபஸ்ட்டு.
அந்த மாதிரி ஒவ்வொருடைய அதே மாதிரி வந்து ஒரு கிராமத்தினுடைய அடிப்படை வசதிகள், அடிப்படை வசதின்றது தண்ணி, மின்சாரம், ரோடு, இந்த மூணு தான் அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்த மூணு மட்டும்தான் அடிப்படை. இது ஒரு கிராமத்திற்கு தண்ணி நல்லா இருக்கணும், மின்சாரம் நல்லா இருக்கணும், ரோடு, தார் சாலைகள் சிறப்பாக இருக்கணும். அந்த கிராமத்தில் அதை நோக்கி தான் வந்து வளர்ச்சியானது மேம்படுத்தப்படும். செம்மையாக ஒரு கிராமத்துடைய வளர்ச்சியை பொறுத்து தான் அந்த நாட்டோட வளர்ச்சி அப்படின்றது வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு வருடங்களிலும் கிராம சபை கூட்டமானது நடைபெறுகிறது.